ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். மனசுக்கு ரொம்ப நெருக்கமான படம், நிறைய வித்தியாசமான திரைப்படம், ஆக்ஷன் படம், ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்ராமா, வசனம், இப்படி ஏகப்பட்ட தமிழ் சினிமா இருந்தாலும் அந்த படத்தெல்லாம் பார்த்துட்டு உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறது அப்படிங்கிறத ஒரு வழக்கமாக வச்சுருக்கிறேன். அந்த வகையில் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த படம் தான் புலன் விசாரணை. புலன் விசாரணை இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கே செல்வமணி அவர்களுடைய முதல் திரைப்படம். அவர் வந்து ஒரு B S C D F tech student. So ஒரு ஃபிலிம் ஸ்டூடெண்ட்டாக இருந்து முதல் படம் வந்து கேப்டன் விஜயகாந்தை வச்சு பண்ணார். ஸோ இந்த கதை வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை. அதாவது நைன்டீன் நைன்ட்டியில் கிட்டத்தட்ட வந்து இந்த ஆர்கன் திருட்டு பற்றி, ஆர்கன் வந்து இது மாதிரி திருடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்கன் திருட்டு பற்றி ஒரு பிரமாதமான கதை. அதில் ஒரு இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து வச்சுருப்பாங்க, அதுதான் திரைக்கதையில் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. படத்துடைய கதை வந்து ஆக்சுவலாக வந்து நமது லியாக்கத் அலிகான் அவர்களும் பக்காவாக அதில் ஒர்க் பண்ணியிருந்தார். வசனமும் அவர் தான் வந்து சூப்பராக பண்ணியிருப்பார். லியாக்கத் அலிகானுடைய அரசியல் அனல் பறக்கும் தெறிக்கும் வசனங்கள் தான் படத்தில். ஏன்னா அந்த ஒவ்வொரு டைலாக்குமே வந்து அவ்வளோ பஞ்சாரம். அண்ட் இந்த படத்துடைய ஸ்க்ரீன் பிளே அண்ட் டைரக்ஷன் வந்து ஆர்கே செல்வமணி அவர்கள் பண்ணியிருந்தார். கதையில் என்ன அந்த முக்கியமான எலிமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தஞ்சுகளில் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு கேஸ் வந்து, அந்த கேஸ் தான் auto Shankar case. Auto Shankar case வந்து என்னென்னா, இந்த மாதிரி நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறாப்புல, நிறைய பெண்கள் வந்து காணா போகிறாங்க, பெண்களெல்லாம் மர்டர் பண்ணுறாப்புல, அவங்களுக்கு வந்து தொல்லைகள் கொடுத்து மர்டர் பண்ணுறாப்புல அப்படிங்கிற மாதிரி அந்த கேஸ் வந்து ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருந்தது. அதை வந்து இந்த படத்தில் நைன்டீன் நைன்ட்டியில் எடுக்கும்போதே என்ன பண்ணாங்கன்னா, இது நைன்டீன் எயிட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி தான் படத்துலேயே சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, படத்தில் ஒரு நல்ல டைலாக் ஒன்று வரும். என்னென்னா என்ன இது வந்து எல்லாரும் நேர்மையாக இருக்கிறதுக்கு இது ஒன்றும் நைன்டீன் செவன்ட்டி இல்லை, இது நைன்டீன் எயிட்டி ஃபைவ் அப்படின்வாங்க. அதுவே கொஞ்சம் இடிக்கிற மாதிரி இருந்தது. நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல யாருடைய ஆட்சிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கணும். அது ஏன் அந்த மாதிரி டைலாக் வச்சாருன்னு தெரில. அண்ட் அதுக்கப்புறம் வந்து இந்த படத்துடைய கதை வரும்போது இந்த ஆட்டோ சங்கர் கதையை எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆனந்தராஜ் தான் அந்த கேரக்டர் பண்ணியிருப்பார். அது ஆனால் ரொம்ப சட்டிலாக, அதாவது என்னென்னா நீங்கள் வந்து அதை வந்து ஃபுல்லாகவும் ஒரு மாதிரி காமிக்க முடியாது, பக்காவாக அதே தான் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியாது. ஆனால் அதே சமயத்தில் அது காமிக்காமையும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு டிஸ்கஷன் தான் அந்த படத்தில். ஸோ என்னென்னா, ஆட்டோ சங்கர் வந்து இப்படி தான் இருந்தார். ஆரம்பத்தில் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து சாராயம் காய்ச்சினார். சாராயம் காய்ச்சினதுக்கப்புறம் வந்து இப்படி தான் அவர் வந்து இந்த அரசியல்வாதிகளோடலாம் தொடர்பு இருந்தது அப்படிங்கிறத இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கதையாக உருவாக்கும்னு சொல்லிட்டு அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோரியாக ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க. அது ரெடி பண்ணியிருந்தப்ப என்னென்னா, அது ஷார்ட் பை ஷார்ட் பெருசாக காமிக்காமல் எடுத்தோன்னா வந்து ஆனந்தராஜை காமிக்கும் போதே வந்து ஒரு காலத்தில் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தேன், இப்போ தான் அதெல்லாம் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாட்டை காமிச்சு, அதுக்கப்புறம் அந்த பொண்ணை கொன்னதுக்கப்புறம் எப்படி புதைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, புதைக்கிற இடமே வந்து கிட்டத்தட்ட அதுதான் பயங்கர ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். செவுத்துல வச்சு அப்படியே புதைச்சி அப்படியே வந்து சிமெண்ட் போட்டு பூசிடுவாப்புல. ஸோ இந்த மாதிரி மர்டர் நடந்துட்டு இருக்கிற ஒரு இடம், இதை கண்டுபிடிக்கிறதுக்காக யார் வரப்போகிறா, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு தான் வந்து முக்கியமான ஒரு ஆஃபீஸராக வர்றாரு புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஸோ விஜயகாந்த் வந்து போலீஸ் கெட்டப் போட்டால் உங்களுக்கே தெரியும். ரொம்ப ஆக்சுவலாக என்னென்னா, இந்த போலீஸ் கெட்டப் போட்டு போலீஸ்னால் ஒரு மாதிரி ஹேர் கட்லாம் வேறு மாதிரி இருக்கும், மீசை ஒரு மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எப்பவும் போல தான் இருப்பார். ஆனால் மிடுக்காக இருப்பார். அந்த ஒரு நடந்து வர்ற காட்சிகளும் இருக்கட்டும், அவர் டைலாக் பேசுகிறதும் இருக்கட்டும், புதுசாக வந்த ஆஃபீஸர்ஸ்க்கெல்லாம் வந்து டெபுட்டி கமிஷனராக இருக்கிற நம்ம கேப்டன் வந்து அட்ரஸ் பண்ணுவார். அந்த அட்ரஸ் பண்ணுற ஷாட்லேயே வந்து போலீஸுன்னா எல்லாரும் மாமான்னு சொல்கிறாங்க, அதை நம்ம எப்படியாவது தவிர்த்தாகணும், போலீஸ் உங்கள் நண்பன்னு சொன்னால் மட்டும் போகாது, அவங்களுக்கு பயம் வராமல் இருக்கணும். இப்படி அந்த படத்தில் உள்ள டயலாகெல்லாம் வந்து ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் போட்டு அந்த டயலாக்ல வந்து ஃபுல்லாக சொல்லுவாங்க. சார் எப்படி சார் நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வர காவல்துறை அதிகாரிகளுக்கு அந்த அட்ரஸ் பண்ணுவார். அந்த ஷாட் சூப்பராக இருக்கும். அதில் டயலாக்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, ராதாரவி வந்து அரசியல்வாதியாக நடிச்சிருப்பார். ராதாரவி வந்து ஆர்ஆர் அப்படின்னு ஒரு கேரக்டர். அவர் வந்து சொல்லுவார், தீபாவளினா வேட்டு போடுறாங்க, தேர்தல் வந்தால் ஓட்டு போடுறாங்க, இது வழக்கம் தானேங்க அப்படின்னு. அது வந்து ஆக்சுவலாக ஒரு ரைமிங் அண்ட் டைமிங்காக சொல்கிறது தான். ஆனால் அதை ரொம்ப அருமையாக சொல்லியிருப்பார். ஆக்சுவலாக என்னென்னா, அந்த படத்தில் வந்து இவர் உட்கார்ந்துருக்க அந்த அந்த காட்சி அமைப்புகள் செட்டு எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ராதாரவி காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த கீழே ஃபுல்லாக அந்த பெட்டு போட்டு அந்த மாதிரி அதில் தான் வந்து அப்படியே உட்காந்துருப்பார். கீழே திண்டு போட்டு உட்காந்துருப்பார். இந்த மாதிரி பெட்டு போட்டு கீழே உட்காந்துருக்கிறது எந்த அரசியல் அமைப்பு சேர்ந்தது அப்படிங்கிறது அந்த காலத்தில் இருக்கவங்களுக்கு பயங்கரமாக அது ரிலேட் ஆச்சு. ஸோ அப்படி உட்காந்துருக்கிறது. அப்போது ஒருத்தன் வரும்போது என்ன பண்ணுவான்னா, முட்டி போட்டுக்கிட்டே தான் வருவான். முட்டி போட்டுட்டே வந்து சார் ஜூஸ் அப்படின்னு கொடுத்துட்டு போவான். என்ன பார்க்குறேன், அவன் காலில் நடந்தானா கரையாயிடும்ல, நம்ம ஆல்ரெடி கரை படிஞ்சது தான், இந்த கரையை நம்ம ஏற்றுக்க முடியாது அப்படின்னு. அது ரொம்ப ஒரு மாதிரி படம் ஃபுல்லாகவே இந்த சர்க்காஸ்டிக் டைலாக்ஸ் எல்லாம் நிறையா வரும். அண்ட் இந்த கதையில் வந்து ஆனந்தராஜ் வந்து ஒரு மெயின் கேரக்டர். ஸோ ஆனந்தராஜ் வந்து ரொம்ப நாள் கழிச்சு வரும்போது எனக்கு கேப்டன் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய பாடி லாங்குவேஜும் பேசுகிற அந்த துணியும் தான். ஆனந்தராஜ் வந்து சார் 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 நிறுத்துங்க சார், ஒரு ஃபைட் ஒன்று நடக்கும் ஆனந்தராஜ் இருக்கிற இடத்துல, சார் சார் நிறுத்துங்க சார், சாரி சார், இவங்கெல்லாம் என்னோட பழைய புது ஆளுங்க, பசங்களுக்கு தெரியாது சார் உங்களை. அப்போது உன்னுடைய பழைய ஆளுங்களுக்கு என்ன நல்லா தெரியுமா அப்படின்னு. அந்த லுக்கு இருக்கே அப்பா, அந்த லுக்கை திரும்ப திரும்ப பார்க்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அது அந்த லுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து இவர் அந்த மர்டர் மிஸ்ட்ரியை கண்டுபிடிக்கிற ஷாட். இதில் வந்து ஒரு கருப்பாக ஒரு லேப்ரடார், பிளாக் லேப்ரடார். அப்போது லேப்ரடாருங்கிறது இப்போ தான் தெரியுது, அப்போல்லாம் அது ஒரு கருப்பு நாய். அந்த கருப்பு நாய் ஒன்று வந்து கூடவே இருக்கும். அது வந்து ராமநாராயண படத்தெல்லாம் நடித்த நாய் அது எனக்கு தெரிஞ்சு. அதுதான் வந்து புலன் விசாரணை நடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எது சொன்னாலும் கரெக்டாக கேட்கும் அது. ஸோ அந்த அந்த நாயும் வந்து ஒரு கேரக்டர். அதுக்கப்புறம் என்னென்னா இவர் அந்த ஜீப், இவர் விஜயகாந்த் சார்னாலே படத்தில் வந்து அவருடைய வண்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு ஜிப்சி, மாருதி ஜிப்சி ஜீப் ஒன்று, ஒரு ஒயிட் கலர் ஜீப். அந்த ஒயிட் கலர் ஜீப்புக்கு வந்து டாப் இருக்காது. அதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா டாப்பில் ஒரு டிரான்ஸ்பரண்ட் இதுக்காக இல்லை, மேலே வந்து அந்த ஷீட்டு கிளாஸ் ஷீட் மாதிரி போட்டு அப்படி ஒட்டியிருப்பாங்க. சும்மா ஜஸ்ட் ஒரு கவர், அவ்வளோதான். அதுக்கு அதுக்கப்புறம் அதில் எதுவும் இல்லை. அந்த அந்த மாதிரியான ஒர்க்கெல்லாம் அந்த படத்தில் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும். அண்டு இதில் அந்த இன்வெஸ்டிகேட் பண்ணுற ஷாட் அப்படிங்கும்போது கரெக்டாக வீட்டுக்கு வந்தோடனே கேட்பார், ரெண்டு பேர் நின்றுருப்பாங்க. எனக்கு கேப்டன் அவருடைய அந்த நக்கலாக பேசுகிறது ரொம்ப பிடிக்கும். அது அவர் வந்தோடனே தர்மா இருக்கானா அப்படின்னுவார். உடனே வெளியூர் போயிருக்கார் சார், வெளியில் போயிருக்கார் சார். ஏய் என்ன ஆளுக்கு ஒன்று சொல்கிறீங்க? இல்லை சார் அவன் புதுசு, நான் தான் சொல்கிறேன், வெளியே போயிருக்கார் சார். என்ன அப்படியா, சரி நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னுவார். டக்குன்னு உள்ளே போய் பார்த்துட்டு வந்தேன் ஆனந்த, ஐயோ நான் போயிட்டு ராத்திரி தான் வருவேன்னு சொல்லியா அப்படின்னு சொன்னோடனே உடனே வந்து சொல்லுவான். சொன்னோடனே கேப்டனில் இப்போ தான் சொன்னீங்க வெளியில் போயிருக்காருன்னு. ஆ சரி வந்தால் சொல்லுங்கள், இதெல்லாம் தேக்கா அப்படின்னு. ஆமாம் சார் பர்மா தேக்கு அப்படின்னு ஸ்மைல் அப்படி விட்டு அப்படி நேராக மேலே போவார். போயிட்டு அந்த நாயை விட்டு சர்ச் பண்ணுவார். அப்படி சர்ச் பண்ணிட்டு கீழே வந்தோடனே அந்த நாய் போய் கரெக்டாக அந்த செவுத்துல போய் அப்படியே பார்த்துட்டே இருக்கும். பார்த்துட்டு அதுனா ஒரு டவுட் வரும். ம் சரி வந்தால் நான் வந்துட்டு போனேன்னு சொல்லுங்கள், நான் அப்புறமா வரேன் அப்படின்ட்டு கிளம்புனவர் தான். சரன்னு அடி ஜீப் எடுத்துன்னு டாப்பா டாப்பான்னு இடிச்சோன்னா உள்ளே இருந்து அந்த எலும்பு கூடு வரும். பயங்கர ஒரு த்ரில்லிங்கான ஒரு சீன். அதாவது செவுத்துல வச்சு புதைக்கிறது அப்படின்னு. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு காட்சியை தான் வந்து ஒரு படத்தில் பண்ணாங்க. அந்த படம் பேர் தான் வந்து நூறாவது நாள். நூறாவது நாள் படத்தில் வந்து இதே தான் மோகன் தான் அந்த மர்டர் பண்ணி அந்த செவுத்துல வச்சு பூசியிருப்பார். அது வந்து பயங்கர அப்போவே பெருசாக பேசப்பட்டது. அது எனக்கு தெரிஞ்ச அந்த பீரியட்லேயே வந்து இந்த அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, அந்த படம் பார்த்துட்டு தான் இந்த மாதிரி மர்டரே நடந்தது அப்படின்னு ஒரு பகுதி சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை அதை பார்த்து அந்த மாதிரி ஒரு கேஸ் தெரிஞ்சதுனால தான் இந்த மாதிரி ஒரு படத்தை மணிவண்ணன் எடுத்தார் அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து இருக்குது. சினிமா பார்த்தோன்னா நடந்ததா, இல்லை நடந்த விஷயத்தை சினிமாவில் வச்சாங்களா அப்படின்னு. அப்படி இந்த கதையில் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷனு, அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அந்த இதெல்லாம் கண்டுபிடிச்சோன்னா அந்த இன்வெஸ்டிகேட் பண்ணுற விதம் ரொம்ப நல்லாயிருக்கும். கம்ப்ளீட்டாக அந்த பில்டிங்கை ஃபுல்லாக டெமாலிஷ் பண்ணால் ஏகப்பட்ட டெட் பாடிஸ் இருக்கும். அப்படி டெட் பாடிஸ் வந்தால் இதெல்லாம் என்ன, எதனால் நடக்குது, யார் இதுக்கெல்லாம் பின்னால் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்குறப்ப ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்.
அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா, இந்த படத்தில் வந்து அந்த கதை இந்த மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணோன்னா இவர் வந்து ஃபைனலாக ஒரு விஷயத்தை பண்ணி ஒரு மர்டர் மிஸ்ட்ரியை கண்டுபிடிச்சிடுவார். ஒரு மர்டர் மிஸ்ட்ரியை கண்டுபிடிச்சோன்னே இவர் என்ன பண்ணுவாங்க, இவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணிவிடுவாங்க. சஸ்பெண்ட் பண்ணப்போ தான் சூப்பராக இருக்கும். அவர் அந்த பெல்ட்டு அந்த இதெல்லாம் அப்படி கழட்டிட்டு வச்சுட்டு அந்த கதவை மூடிட்டு அந்த கமிஷனரை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிப்பார். எனக்கு பக்கு பக்குன்னுச்சு. அப்போ சின்ன வயசில் அந்த படம் பார்த்தது ஞாபகம் இல்லை, எங்கே அடிச்சிருவாரோ அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு இதே மாதிரி ஒரு சீனை தான் வந்து இதுக்கு பின்னால் வர்ற படங்களில் வந்து நிறையா படங்களில் கொஞ்சம் அப்படி ரீ ரிவைஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஒன்று ஒரு சீன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த தடவை வந்து கோவமாக பேசிட்டு கிளம்பிடுவார். கிளம்பினோன்னா அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த ஆட்சியில் ப்ராப்ளம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்து ஷார்ட்டாக வச்சுருப்பாங்க. ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணிட்டோம், கவர்னர் ஆட்சி, கவர்னர் வந்துட்டார், இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னோன்னா உடனே எல்லாரும் வந்து இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டதுனால தான் இந்த ஆட்சிக்கு ப்ராப்ளம் வந்தது, இன்னும் அந்த கேஸெல்லாம் நீங்கள் கண்டுபிடிக்காமல் வச்சுருக்கிறீங்க, நிறையா வந்து மிஸ்ஸிங் கேசஸ் இருக்குது, அதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா சார் அப்படின்னப்போ நம்பியார் இன்ட்ரடக்ஷன். நம்பியார் வந்து அதில் சீஃப் வருவார், போலீஸ் சீஃபாக வருவார். அவர் வந்து இந்த மாதிரியான கேஸுகளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரே ஒருத்தர் தான் சார் இருக்கார், I think he is a better person, Honest Raj அப்படின்னுவார். So இவர் பேர் ஹானஸ்ட் ராஜ். ஹானஸ்ட் ராஜ் அப்படின்னோடனே மக்கள் அவங்களுக்கு கொடுத்த பட்டம் ஹானஸ்ட், அவர் தான் மிஸ்டர் ராஜ் அப்படின்னுவார். ஸோ அவர் வந்து அந்த ஹானஸ்ட் ராஜோட இன்ட்ரடக்ஷன். அப்போ ஒரு பாட்டு வரும். இந்த படத்தில் பாட்டுங்கிறது டைட்டிலில் போடும்போது ஒரு பாட்டு வரும். டைட்டிலே ஒரு ஏழு நிமிஷம் கழிச்சு தான் வரும். ஃபஸ்ட்டு ஒரு கதையெல்லாம் அப்படி வந்துடும், ஏழு நிமிஷம் கழிச்சு தான் டைட்டில் வரும். அப்போ டைட்டில் போடும்போது ஒரு பாட்டு வரும். அது வந்து ஒரு இந்த சாங் மாதிரி ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் கேர்ள்ஸ் வச்சு அவங்களோட யங்ஸ்டர்ஸ் சாங் மாதிரி ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த குயிலே குயிலே கொஞ்சம் தமிழே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. பாட்டு ஆனால் பிட் சாங் மாதிரி தான் வரும், ஜேசுதாஸ் அவர்கள் பாடினது. ஏன்னா இந்த படத்தில் பாட்டுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் வரும். அந்த காலத்தில் பாட்டுக்கு நிறையா இருக்கணும்னு நினச்ச காலத்தில் இந்த படத்தில் வந்து பாட்டுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸே கொடுக்கல. இதுக்கப்புறம் வந்து ஒரு பாட்டு செகண்ட் ஹாஃபில் வரும். ஸோ இந்த சாங்கில் தான் வந்து விஜயகாந்த் சாருக்கு ஒரு பொண்ணு இருக்குது. பட் அவங்களுடைய பேக் ஸ்டோரி என்ன, அவங்க அம்மா யார், அதெல்லாம் எதுவுமே காமிக்க மாட்டாங்க. இந்த பொண்ணு கேரக்டரில் பண்ணது யாருன்னா தற்போது போஸ் வெங்கட்டுடைய மனைவி சோனியா. அவங்க தான் வந்து அந்த கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ சோனியா வந்து அந்த பொண்ணு கேரக்டர், அதுக்கப்புறம் அந்த ஒரு நாய், மூணு பேர் தான். இப்போ இவரை வந்து மறுபடியும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் கூப்பிடுவாங்க. கூப்பிடும்போதே நம்பியார்ட்ட வந்து கேட்பார், நான் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சில முக்கியமான விஷயங்களை பேச வேண்டியிருக்கு. நான் எந்த நேரமும் எப்போ வேணாலும் முடிவெடுக்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் வேணும். ஸோ இதெல்லாம் சொல்லிவிடுவார் ஃபஸ்ட்டு. நீ ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு கடைசியாக என்னை சஸ்பெண்ட் பண்ணி இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேன்னா நான் டிபார்ட்மெண்ட்டில் இருக்க மாட்டேன். அப்போது நம்பியார் சொல்லுவார், உங்களுக்கான முழு சுதந்திரத்தை நாங்கள் தரோம், இந்த கேஸை எப்படியாவது முடிங்க அப்படின்னாரு. நம்பியார் சாரை பார்க்கும்போது என்னென்னா, பொதுவாக இந்த மாதிரி திரைப்படங்களில் வந்து இந்த போலீஸ் ஆஃபீஸராக நடிக்கும்போது கொஞ்சம் அந்த ஆஃப்டர் கொஞ்சம் நல்ல ஏஜில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருப்பார். வேறு நம்பி நல்ல கலர் அவர், அவர் அழகாக இருப்பார். அவருக்கு ஒரு ப்ரௌன் கிளாஸ் ஒன்று மாட்டி விட்ருப்பாங்க. அவர் நிற்கிற ஸ்டைலு எல்லாமே சூப்பராக இருக்கும். அண்டு ஓவராலாக வந்து இந்த இந்த ஸ்டோரியில் வந்து டைலாக்ஸ் நான் சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையுமே டைலாக்ஸ் தான். லியாக்கத் அலிகான் அவர்கள் வந்து முழுக்க முழுக்க ஒரு சாதாரண விஷயம் கூட என்னை யாருன்னு இவங்களுக்கு சா அந்த ஆனந்தராஜ் வந்து சொல்லும்போது, சாரி சார் இந்த பசங்க உங்களுக்கு தெரியல அப்படின்னா, உங்களை தெரியாதவங்க தமிழ்நாட்டில் இருக்க முடியுமா சார் அப்படின்னா. ஸோ இது எல்லாமே அந்த ஒரு பஞ்ச் டைலாக் மாதிரியே வரும். ஒரு அதாவது என்னென்னா ஒரு மாஸ் ஹீரோவை அப்படி டெவலப் பண்ணுற ஒரு டைலாக் அப்படின்னா அது லியாக்கத் அலிகான் அவர்கள் வந்து அப்படி அதை எலிவேட் பண்ணி காமிப்பார் அந்த டைலாகை. அது அந்த டைலாகை சொல்கிறது மூலியமாக இன்னும் ஒரு பெரிய ஒரு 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 விஷயம் வந்து பேக் ட்ராப் ஒன்று ரெடி ஆகணுவாங்கல்ல, அந்த மாதிரி ரெடி ஆகும். ஸோ அந்த லெவலுக்கு வந்து லியாக்கத் அலிகான் அவரோட டைலாக். அண்ட் அதுக்கப்புறம் வந்து இந்த கதையில் இவர் இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் தெரியும் இது வந்து ஒரு ஆர்கன் திருட்டு அப்படின்னா என்னன்னா, அப்படியே அந்த கண்டினியூட்டி எங்கே போகுது, நான் தர்மாவை பிடிச்சிட்டேன் அப்படின்னா தர்மாவை பிடிச்சோன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் அனுப்பினா நான் ஹாஸ்பிட்டலில் போனோன்னே அங்கே ஒரு டாக்டர் இருப்பார். ஆனால் அந்த டாக்டர் செம்மையாக பேசுவார். இவர் சட்டையை பிடிக்கிற மாதிரி ஸ்டெத்தஸ்கோப்பை பிடிச்சாங்க, என்ன செய்றீங்க மிஸ்டர் ஆனந்த்ராஜ், ஸ்டெத்தஸ்கோப்பை விடுங்க, நார்மலாக இருக்கும். அது சொன்னோன்னே, ஏய் நான் ஒரு போலீஸுங்கிறது உனக்கு தெரியல, யோ நீ யாரா தான் எனக்கு என்ன அப்படின்னு. அதாவது அந்த அந்த ஷார்ட்டு சி அது அது ஆக்சுவலாக என்னன்னா இயல்பான லைஃப்பில் வந்து நம்ம யார்கிட்டயாவது போய் பேசும்போது ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும்ல, அந்த ரெஸ்பான்ஸை அவங்க டைலாகாக வச்சுருப்பாங்க. அதுதான் அதில் ரொம்ப முக்கியமான ஒன்றா இருந்தது. சாதாரணமாக வந்து நம்ம பேசும்போது நான் யாருன்னு தெரியும்ல சார், நீங்கள் யாருங்கிறத விட இப்படின்னா டைலாக், யோ நீ யாரா தான் என்ன அப் டப்புன்னு அந்த கவுண்டர் வரும். அப்போது அந்த ஹாஸ்பிட்டலில் போய் ஆனந்த்ராஜ் அட்மிட் பண்ணுற சீனை ஆர்ஆர் வந்து ராதாரவி வந்து அப்ரூவராக மாறிடுவார். அப்ரூவராக மாறினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த்ராஜ் வருவார். ஆனந்த்ராஜ் தான் கொலை பண்ணுவான்னு பார்த்தா இல்லை, வேற ஒருத்தன் கொலை பண்ணான். என்னடா கொலை பண்ணான்னு பார்த்தா எல்லாம் கனெக்ட் வந்து பாம்பேயில் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு. இந்த பாம்பேயில் உள்ள ஹாஸ்பிட்டல் அப்படின்னோடனே யார் அந்த ஹாஸ்பிட்டல், என்ன என்ன நடக்குது அப்படிங்கிறத இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்காக பாம்பே போகிறார். இந்த பாம்பே போகிறப்ப தான் தெரியுது அது ஒரு தீவில் தனியாக உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல், அங்கே இந்த மாதிரி ஆர்கன்லாம் இது பண்ணுறாங்க, அதுக்கு ரிசர்ச் இன்ஸ்டியூட்னு இவங்களே பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்தது சார், அவங்க வந்து ப்ரெக்னென்சிக்காக வந்தவங்க. பட் ப்ரெக்னென்சிக்காக வந்தவங்க வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, ஸ்கேன் பண்ணுறப்போ அவங்களுக்கு ஒரு கிட்னி இல்லை அப்படின்னோடனே, என்ன சார் சொல்கிறீங்க கிட்னி இல்லையா அப்படின்னோடனே, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் வந்து திருட்டு நடக்குது அப்படிங்கிறப்ப அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு பாம்பே போவார். அந்த பாம்பே போகும்போது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அது ஒரு ஐலண்டு, அதுக்கு ஒரு போட்டில் போகணும், அதுக்கு ஒரு ஐடி கார்டு. இந்த ஐடி கார்டு சீன்லாம் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. ஆக்சுவலாக என்னென்னா, ஒருத்தனோட ஐடி கார்டை திருடி அந்த நாயை எடுத்துன்னு வரோம், அதை வந்து வச்சு அது அழகாக அதே மாதிரி ஸ்கொயர் போட்டு அந்த ஃபோட்டோ எடுத்து இது மேலே ஒரு ஃபோட்டோ ஒட்டி அப்படியெல்லாம் பண்ணி கரெக்டாக அதை சைன் பண்ணி எப்படி இருக்குங்கிறத பார்ப்பார். ஸோ இதெல்லாம் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு interesting element of the film. அதுக்கப்புறம் வந்து அப்போல்லாம் அந்த சிசிடிவி கேமரா கிடையாதுல்ல, அப்போ என்னென்னா இந்த மாதிரி பெரிய பெரிய கேமராக்கள், வீடியோ கேமராக்கள் அங்கங்கே பொருத்தி வச்சுருப்பாங்க. பொருத்தி வச்சுட்டு அந்த காலத்தில் நைன்டீன் நைன்ட்டியில் அதை ஒரு டிவியில் பார்த்துன்னு இருப்போம். சார் அந்த கேமரா வழியாக அங்கே வந்துட்டாங்க சார், இங்கே வந்துட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி அதை பார்த்துட்டு இருப்போம். ஸோ இந்த ஷாட்லாம் பார்க்குறப்ப வந்து ரொம்ப புதுசாக இருந்தது. ஸோ ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு விஷயம். அண்ட் அந்த பாம்பே போகிறப்போ வந்து பார்த்தா அங்கே தான் மெயின் வில்லனா அறிமுகமாறார். ஃபஸ்ட்டு ஷாட்டில் வருவார். அதுக்கப்புறம் அறிமுகமாறு தான் நமது சுப்ரீம் ஸ்டார் sarathkumar அவர்கள். sarathkumar சார்ட்ட எனக்கு பிடிச்ச விஷயம்னா அன்னையிலேருந்து இன்ன வரைக்குமே அவருடைய வெல் பில்ட்டான பாடி, அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு கட்டுமஸ்தான உடல்ங்கிறது கூட சொல்ல முடியாது. வெல் பில்ட்டுன்னா ஒரு ஒரு ஃபிசிக். நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு வேண்டம் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டாக அப்போ பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அப்போல்லாம் அந்த கிக் பாக்ஸர் படம்லாம் வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்த காலங்கள். அந்த சமயத்தில் வந்து இவர் அந்த ஒரு ஃபைட் ஒன்று படத்தில் வைக்கணும் அப்படிங்கிறதுனால இதில் வந்து அந்த பாம்பேயில் போய் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது அந்த ஹாஸ்பிட்டலில் நடக்கிறது என்ன அப்படிங்கிறப்போ ரொம்ப ரொம்ப ராவான சில சீன்ஸ் எல்லாம் இருக்கும். வழக்கமாக என்ன பண்ணுவாங்க தமிழ் சினிமாவில் வந்து சென்டிமெண்ட்டாக சில விஷயம் பார்ப்பாங்க. ஸோ இவருக்கு தெரிஞ்சு போயிடும் நம்மளை இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு ஆனஸ்டாஜி வந்துட்டான் அப்படின்னு உடனே அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணு, அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, அது ஹாஸ்டலில் சேர்த்துருப்பார். அந்த பொண்ணை எப்படியா தூக்கிட்டு வாங்கடா அப்படின்றாரு. அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்துடுவாங்க. அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்தோடனே ஒரு அந்த இடத்துல ஒரு எமோஷனல் சென்டிமெண்ட் ஒன்று வரும். அந்த பொண்ணை தூக்கிட்டு வருவாங்க. தூக்கிட்டு வந்து வச்சுருப்பாங்க. வச்சுட்டு ஆனஸ்டாஜி உடனே கால் பண்ணி உன் பொண்ணு என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடும். அதெல்லாம் மாஸ் சீன். அப்போ ஒரு ஏஜ் அட்டன் பண்ணும்போது ஆமாம் அந்த பக்கம் கேப்டன் அழுகுற சீன் ஒன்று இருக்கும். ஸோ அது வந்து ஒரு பயங்கர எமோஷனல் கண்டென்ட். ஒரு ஏஜ் அட்டன் பண்ணிட்டா தனக்கு இருக்கிற ஒரே பொண்ணு இந்த மாதிரி நேரத்துலையா. ஆனால் அது கொஞ்ச நேரத்துலேயே ஒரு கொஞ்ச நேரத்துலேயே வந்து இந்த இன்வெஸ்டிகேஷனில் உள்ளே போய் எல்லாம் பார்க்குறப்ப அது ரொம்ப த்ரில்லிங்காக எடுத்திருப்பாங்க. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த செக்மெண்ட்டே செம்மையாக இருக்கும். அங்கே தான் அறிமுகமாகறாங்க ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக ரூபினி. அவங்க வந்து ஹீரோயின். ஆனால் பாட்டுக்கிட்டலாம் எதுவுமே கிடையாது. ஸோ ரூபினி விஜயகாந்த் அவள் தான் அவங்க ஹெல்ப் பண்ணுற ஒரு டாக்டர். அப்போ அந்த பொண்ணுடைய கதாபாத்திரம் காமிக்கிறப்ப அந்த நாய் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வரும். இந்த நாய் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வரும்போது பொண்ணையும் நாயும் பிடிச்சிருவாங்க. அதில் ரொம்ப பயங்கரமாக இருக்கிறது என்ன அப்படின்னா, இப்போல்லாம் வந்து no animals are affected in this ஃபிலிம்னு ஃபஸ்ட்டே போடுறாங்க. ஆக்சுவலாக அது வந்து ப்ளூ கிராஸில் வந்து ஒரு ஒரு பெரிய இதுவே இருக்குது, அனிமல்ஸ் வந்து துன்புறுத்தக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு படம் கேரளாவில் ஒரு படம் வந்து ரொம்ப நாளாக ரிலீஸ் ஆகாமல் இருந்தது. காரணம் என்னென்னா, அந்த படம் எடுக்கும்போது ஏதோ ஒரு காட்சியில் குறுக்கால ஒரு நாய் வந்துருச்சு. அந்த நாய் என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. அந்த நாயை நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்கள் கொண்டு வந்து இது பண்ணால் மட்டும்தான் நாங்கள் சர்டிஃபிகேட் கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சர்ச்சையே ஏற்பட்டுச்சு. அப்போ தான் ப்ளூ கிராஸ் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி மிருகங்களை துன்புறுத்தி படம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். அப்போ அது வந்து பெரிய இதில் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த நாயை வந்து கொல்ற ஷாட் ஒன்று இருக்கும். அது வந்து பார்க்கவே முடியாது. அந்த ஜிம்லலாம் வச்சுருப்பாங்கல்ல வெயிட்டு தூக்குறது, அதில் வந்து அந்த நாயோட ஹெட்டுக்கிட்ட அந்த இது வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி இழுத்துடி விட்டோன்னா டக்குன்னு அடிச்சோன்னா அப்படி துடி துடிச்சு அந்த நாய் சாகிற மாதிரி ஒரு ஷாட் இருக்கும், பயமாக இருக்கும் அது. அதெல்லாம் ரொம்ப புதுசு. அதே மாதிரி இந்த பொண்ணை வந்து சார் காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு பார்த்தா இதில் தான் அந்த புல்லட் வர்ற சீன் வந்து ரொம்ப நல்லா எடுத்துப்பாங்க. அப்போல்லாம் சிஜி கிடையாது, பட் சிஜி இல்லைனாலும் அதை அதை அந்த கேமரா ட்ரிக்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. அது அந்த புல்லட் வந்து அங்கேருந்து sarathkumar அப்படி சுட்டோன்னே அப்படியே சவுண்டு போட்டு அந்த புல்லட் ஸ்லோ மோஷனில் வரும் அப்படி. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்த்துருக்கேன். அது அந்த ஸ்லோ மோஷனில் அப்படியே வரும். வந்தோடனே கரெக்டாக அந்த பொண்ணுக்கு வந்து சுற்றும், சுட்டு அந்த பொண்ணு செத்துரும். சார் என்ன வழக்கமாக என்ன யோசிப்போம் சார், இந்த மாதிரி படங்களில் வந்து சென்டிமெண்ட்டாக இருக்கணும், அது எப்படி சார் பொண்ணு செத்துருச்சுன்னா ரொம்ப இதுவாக இருக்குமே அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் இந்த படத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அப்படியே பண்ணியிருப்பாங்க, ராவாக ஒரு மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார், அவருடைய ஃபேமிலியவே இழந்துட்டார். அவர் ஃபேமிலிக்கு இருந்ததே ஒரு நாயும் ஒரு பொண்ணு மட்டும்தான், அதுவும் இழந்துட்டார். அப்படி இழந்து தான் அந்த கேஸை கண்டுபிடிச்சார் அப்படின்னப்போ ஒரு பெரிய மரியாதை ஏற்படுது. Honest Raj is really honest அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த கதை முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலிமெண்ட்ஸ் அந்த புதுசாக வைக்கிறது. அதுக்கப்புறம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் டாடன் டாடான் டான் டான் டாடான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது, இதுக்கு நடுவில் ஒரு கிளப் சாங் ஒன்று வரும், குயிலி டான்ஸோட ஒரு சாங் வரும். அந்த சாங் வந்து ராஜா சார் பாடிப்பார். இதுக்குத்தான் இதுக்குத்தான் சிக்கு சக்கு சிக்கு சக்கு சிக்கு சக்கு எட்டு மஞ்சம் போட்டுட்டா தக்கு சக்கு தக்கு சா அப்படின்னு. இந்த சாங் வந்து ஃபஸ்ட்டு நான் ஆடியோவில் மட்டும்தான் கேட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சது படத்தில் வந்து இது எங்கே வருது, இது புலன் விசாரணையில் இப்படி ஒரு சாங் இருக்கே அப்படின்னு. சூப்பராக இருக்கும் அந்த சாங். ஜான் பாபு மாஸ்டர் தான் வந்து அதுக்கு டான்ஸ் ஆடிருப்பார். அவங்களும் குயிலியும் பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த படத்தில் பாட்டு கம்மியாக இருந்தாலும் ஆக்ஷன் தான் ஜாஸ்தி, டயலாக் தான் ஜாஸ்தி. ஆனால் இந்த படம் ஃபுல்லாகவே என்னென்னா எனக்கு கேப்டனுடைய லுக்கு ஃபீலு தான். அவருடைய கண்ணு வந்து மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொன்னோம். ப்ளஸ் பாயிண்ட்னா என்னென்னா, வழக்கமாக கேப்டன் அப்படின்னா அந்த கண்ணு புருவெல்லாம் உயர்த்தி அப்படி அப்படி முறைச்சி பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு ஷாட் வைப்பாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அவர் சட்டிலாக பார்க்குற அந்த விஷயம் தான். லைட்டாக அப்படி புருவத்தை அடி தூக்கிட்டு அடி லைட்டாக அடி பார்க்குறதே ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் அந்த அந்த இதில் சொல்கிறது தான், ஆனந்தராஜ்கிட்ட பேசும்போது தான். அப்போ உன் பழைய ஆளுங்களுக்கு என்ன நல்லா தெரியுமா ம் அப்படின்னு அவன் ஆனந்தராஜன், என்ன சார் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு. நான் அந்த தொழிலாம் ஆட வேறு சார், அந்த தொழிலாம் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு சார். ஸோ இந்த அந்த கான்வர்சேஷனை இவருடைய கண்ணு, கேப்டனுடைய ஃபைட்டு, அந்த கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட்டு, ஒண்டி குண்டி ஃபைட்டு, அதாவது சரத்குமாருக்கும் கேப்டனுக்கும் ஒரு தனி ஃபைட். அந்த ஃபைட்டை ரொம்ப நல்லா எடுத்திருப்பாங்க. லிட்ரலாக அதை கிக் பாக்ஸிங் மாதிரி தான் எடுத்திருப்பாங்க. ஏன்னா பெரிய செட்டுலாம் இல்லாமல் நல்ல ஒரு லைட்ஸ் போட்டு அதை ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுறது. அப்போ வந்து அந்த சட்டையை கிழிச்சிட்டு sarathkumar வந்து சண்டை போடுறது. அது எக்ஸாக்டாக சொல்லணும்னா அது வேண்டம் படம் தான். அந்த கிக் பாக்ஸர் அந்த மாதிரி டைமில் அது ரொம்ப ஃபெமிலியர். அந்த சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு சிக்ஸ் பேக்ஸ் காமிங்க. அதில் சிக்ஸ் பேக்ஸ் இருந்ததாங்கிறது எனக்கு சரியாக தெரியல. ஆனால் சுப்ரீம் ஸ்டார் sarathkumar அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் அப்படி தான் இருக்கிறார், அப்படி தான் மெயின்டைன் பண்ணுறாரு. எனக்கு சமீபத்தில் கூட அந்த த்ரீ பிஹெச்கே பார்க்கும்போது தான் சொன்னேன், சார் அப்படி ஒரு உடம்பு வச்சக்க உங்களாலேயா ஒரு வீடு வாங்க முடியல? நீங்கள்லாம் வீடு வாங்குறேன்னு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் ஏதாவது சொல்லி உங்கள்கிட்ட பயந்து பயந்துல கொடுத்துட்டு போனோம் சார், நீங்கள் காசு கூட கொடுக்க வேணாம் சார், இந்தாங்க சார் வீடுன்னு. உங்களால் வீடு வாங்க முடியலங்கிறது நம்பவே முடியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஃபிசிக் வந்து மெயின்டைன் பண்ணுவார் sarathkumar சார். இப்போ வரைக்குமே அதை அப்படியே அழகாக மெயின்டைன் பண்ணுறாரு. எனக்கு வந்து ஆக்சுவலாக என்னென்னா அந்த அந்த ஃப்ரேம், அவருடைய ஃபிசிக் ஃப்ரேம் ஒன்று இருக்கும். அந்த ஃப்ரேமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் அந்த ஃபைட்டு வந்து பெரிய லெவலில் பேசப்பட்டது. அந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ் ஃபைட்டு, புலன் விசாரணைனாலே அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டு, இந்த நாயை கொல்ற ஷாட்டு, அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணை ஷூட் பண்ணுறது, இது ஆட்டோ சங்கருடைய அந்த கொலை வழக்கு, அந்த செவுத்துல வந்து பிணங்களை வச்சு புதைக்கிறது, இந்த கனெக்டிவிட்டி ஆஃப் the இது. அந்த சமயத்தில் வந்து இந்த படத்துடைய டயலாக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே நேர்மையெல்லாம் முடிஞ்சிருச்சு, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அப்படின்னு. அது அந்த எண்பத்தஞ்சுன்னு ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பிற்காலத்தில் நம்ம அந்த வசனகர்த்தா அவர்கள்ட்டே சந்தித்து பேசும்போது அதை கேட்போம், நிறைய கேட்போம். இந்த மாதிரி நிறைய பஞ்ச் டைலாக்ஸு, நல்ல ஆக்ஷன் சீக்வன்ஸு, பாட்டு கம்மி, வித்தியாசமான கதைக்களம், இதெல்லாம் தான் ஆர்கே செல்வமணி அவர்களுடைய முதல் திரைப்படம். அதுதான் பெரிய ப்ளஸ் இதில். ஸோ ஃபஸ்ட்டு ஃபிலிம் இந்த படம் பார்த்து இந்த படம் சூப்பராக போனோன்னு தான் இவருக்கே அந்த நூறாவது படத்தையும் தந்தார் கேப்டன் விஜயகாந்த். அதுதான் கேப்டன் பிரபாகரன். அந்த படத்தை பற்றி நிறையா நம்ம பேசியிருக்கிறோம். இது மாதிரி ஏராளமான படங்கள் இருக்குது இவர் போலீஸாக நடித்தது. எனக்கு இன்னொரு படம் வந்து பயங்கர க்ளோஸ் அந்த படம், அதுதான் மாநகர காவல். ஸோ மாநகர காவல் பற்றி கூடிய சீக்கிரம் நிறையா பேசுவோம். அது வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். thiraikural like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.